உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமையுடன் வழங்கும் cycle pure agarbatti presents Bhakti Utsavam, powered by Om Shanti, co powered by Sri Varma Ayurveda, Lalitha jewellery.
நல்வாழ்வு நாம் வாழ வரம் வேண்டும் ஸ்ரீதேவி, எல்லோர்க்கும் எல்லாமும் வேண்டும். கண் போன்ற மணவாளன் கல்யாண மாங்கல்யம் பல்லாண்டு உயிர் வாழ வேண்டும். சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சங்கரா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நான் சிங்கர் வினயா.
நான் சிங்கர் வித்யா கல்யாண்ராமன்.
வருடா வருடம் சங்கரா டிவி வந்து bhakthi utsavam அப்படிங்கிற நிகழ்ச்சியை ரொம்ப பிரம்மாண்டமா நடத்திட்டு வராங்க. அதுவும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் நிகழ்ச்சியா 5 நாட்களுக்கு கொண்டாட போறாங்க இந்த நிகழ்ச்சியை.
ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் தொடர்ந்து மாலை தினமும் மாலை 5 மணியிலிருந்து ஆரம்பிச்சு பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடாயிருக்கு.
அதுல வந்து நாங்க 29ஆம் தேதி மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நாங்க பாட இருக்கோம். அதுவும் த்ரிசக்தி அப்படிங்கிற டைட்டில்ல துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவிகளை போற்றி பாடுற மாதிரி பக்தி பாடல்களை வழங்க இருக்கோம்.
எங்களோட நிகழ்ச்சிக்கு நீங்க நிச்சயமா வரணும். அது மட்டும் இல்லாம 5 நாட்கள் எல்லா நிகழ்ச்சிக்குமே வாங்க. ஏன்னா எல்லா கடவுளையும் போற்றுற மாதிரி பல நிகழ்ச்சிகள், நாம சங்கீர்த்தனம் ஆகட்டும், நடன நிகழ்ச்சிகள், உபன்யாசங்கள் எல்லாமே இந்த பக்தி உற்சவத்துல இருக்கு. ஸோ எல்லா நிகழ்ச்சிக்கும் கண்டிப்பா வாங்க. எங்களோட நிகழ்ச்சிக்கும் கண்டிப்பா வரணும்.
முக்கியமா எங்களோட நிகழ்ச்சிக்கும் கண்டிப்பா வாங்க.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 26 முதல் 30 வரை. இடம் வாணி மகா, டி நகர், சென்னை. தினமும் மாலை 4 மணி முதல். இந்நிகழ்ச்சிக்கான இலவச அனுமதி சீட்டினை பெறும் இடங்கள்: ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி, அண்ணா நகர் மேற்கு, கவசம் கனெக்ட் அலுவலகம், சேத்துப்பட்டு, வாணி மகால், டி நகர். மேலும் விவரங்களுக்கு 9677761352. Bhakti Utsavam title sponsor cycle pure agarbatti, பிரார்த்தனையின் நறுமணம். பவர்ட் பாய் ஓம் சாந்தி, பரிசுத்தமான பூஜை பொருட்கள். Co powered by Sri Varma Ayurveda, health harmony happiness. Lalitha jewellery, advance plan. Co sponsor Naga, பல்சுவை நாகா, நற்சுவை Naga. SMG concrete private limited, building the future. Agraharam partner Vishalam homes, Punniyakshethram. Associate sponsor Tamil Nadu Mercantile Bank, be a step ahead in life. Paripoorna shelters, Paripoorna's Aishwaryam senior living paradise. Ground sponsor Cherry Care, digital partner Kavasam connect.